வணக்கம், welcome to S K channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக ஒரு மீன் பொரியல் ஒன்று பண்ணுவோம். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செய்வோம். இதுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்குறோம், அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் வந்து குளத்து மீன், கெண்டை மீன் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை சேர்ந்தது ஃப்ரெஷ்ஷான மீன். பாருங்கள், அதை பார்க்கும்போதே நல்லா தெரியுது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீனில் செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணுவோம். ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஒரு பத்து வெள்ளைப்பூடு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம வீட்டில் எப்போ யூஸ்வலாக பயன்படுத்தக்கூடிய மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், அந்த மல்லித்தழையில் இருக்க தண்ணியே போதும். இதை மீனில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு, நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பெசரி வச்சுக்கோங்க. மீனில் நல்லா உள்பாகத்துல எல்லாம் படுற மாதிரி நல்லாவே பெசரி கொடுங்க. நல்லா பெசரியாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஒன்று வெளியிலே வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா கூட ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளே நல்லா சேர்ந்துக்கும். இப்போ நம்ம இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அதில் நம்ம எப்பவும் யூஸ்வலாக பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை ஊற்றிட்டு ஒவ்வொரு மீனாக எடுத்து போடுவோம். இந்த மீன் பொரியல் பண்ணுறதுக்கெல்லாம் இரும்பு கடாய் வச்சு செஞ்சோம்னு சொன்னால் மீன் வந்து சட்டு நல்லா பொறு பொறு நல்லா பொரியும். இந்த எண்ணெய் கொள்கிற அளவுக்கு மட்டும் மீனை போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை மெதுவாக திருப்பி விடணும், இல்லைன்னா அது உடஞ்சி போயிடும். பாருங்கள், மீன் எவ்வளோ தொலை தொலைன்ட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் திருப்பி விடணும். அப்போ தான் உள்ளே இருக்க சதையெல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கும். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டைம் திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம மல்லி இலையெல்லாம் வந்து அரைச்சி சேர்க்குறதுனால மீன் வந்து ரொம்ப ரெட் கலராக இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா மீன் பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துப்போம். இந்த மீன் வந்து குழம்பு கூட தேவையில்லை. நம்ம சாம்பார், ரசம் அன்றைக்கி வைக்கிற அன்றைக்கி மீனை மட்டும் பொரிச்சுக்கிட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். சூப்பராக மீன் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடிலே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.